அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் டாபர்மேன் நாய்க்குட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்குறேங்க. மொத்தம் அஞ்சு குட்டிகள் இருக்குதுங்க. எல்லாமே கருப்பு கலருங்க, அதாவது பிளாக் அண்ட் டேன்னு சொல்லுவாங்க. மூணு மேலு சாரி ரெண்டு மேலு மூணு ஃபீமேல் இருக்குதுங்க. மொத்தம் அஞ்சு குட்டிங்க. ரெண்டு ஆண் குட்டியும் மூணு பெண் குட்டி இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம சேனலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இருக்கிற ஏரியா எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க. கோபிலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரோட்டில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்குதுங்க. நம்மக்கிட்ட டாபர்மேன் இப்போதைக்கு அஞ்சு குட்டிகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. ரெண்டு ஆண் குட்டியும் மூணு பெண் குட்டி இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம சேனலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா பொம்மேரியன் இருக்குது, டாபர்மேன் இருக்குது, ஜெர்மன் ஷெப்பர்டு இப்போதைக்கு குட்டிகள் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கங்க. இந்த குட்டிகளுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ஜோடி ஒம்பதாயிரரூவா சொல்கிறேங்க. அதாவது ஆண் பெண்ணும் ஒரு ஜோடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒம்பதாயிரரூவா வருதுங்க. அதே நீங்கள் பிரித்து தனித்தனியாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக வருங்க. நிறையா பேர் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டுருக்கிறீங்க. மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கமுங்க.